நாம எப்போதாச்சும் இந்த கேள்வியை கேட்டு பார்த்ததுண்டா? இந்த உலகத்தை படைத்த தெய்வம் நல்லவர், ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய நாம் தீமை செய்கிறோம், தீமையானதை எண்ணுகிறோம், தீமையானதை பேசுகிறோம். கடவுள் நல்லவராக இருந்தால் நாம அத்தனை பேரும் நல்லவர்களாகத்தானே இருக்கணும். அப்புறமாக எங்கிருந்து இந்த தீமை வந்தது? விளக்கம் சொல்லுகிறேன், கேளுங்கள். தீமை என்பது ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று, சத்துருவாகிய சாத்தானால் உருவாக்கப்பட்ட ஒன்று. அந்த தீமை இந்த உலகத்திற்குள் வந்தது சாத்தான் மூலமாக. அந்த சாத்தான் எப்பொழுது ஏவாளை வஞ்சித்தானோ ஏவாள் மூலமாக இந்த உலகத்திற்குள் அந்த தீமை பாவம் என்கின்ற வடிவத்தில் வந்து சேர்ந்தது. இப்போ அந்த பாவம் எந்த அளவுக்கு மோசமாகி போனது அப்படின்னு பார்த்தால், சொந்த சகோதரனே தன்னுடைய சகோதரனை குத்தி கிழித்து கொல்லும் அளவுக்கு பாவம் ரொம்ப கொடூரமாகி போனது. காயின் தன்னுடைய தம்பி ஆபேலை கொன்ற பொழுது அவனது இரத்தம் நிலத்தில் சிந்தப்பட்டது. ஆகவே நிலம் கரைபடிந்து போய்விட்டது. இப்போ ஆபேலின் இரத்தத்தின் நிமித்தம் ஆண்டவர் காயினை சபிக்கிறார். அப்படி சபிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இனிமேல் உனக்கு இந்த நிலம் எந்த விளைச்சலையும் கொடுக்காது, இந்த நிலம் இனிமேல் சபிக்கப்பட்டதாக இருக்கும். அதற்கப்புறமாக நாம புதிய ஏற்பாட்டிற்கு வருகிறோம். புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமாக இருந்தால் இந்த உலகத்தின் பாவங்கள் அத்தனைக்காகவும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய சொந்த இரத்தத்தை இந்த மண்ணிலே சிந்தி, இந்த நிலத்தில் சிந்தி, இந்த நிலத்தை பரிசுத்தப்படுத்துகிறார். அப்போ இந்த பூமியில இரண்டு விதமான இரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒன்று ஆபேலின் இரத்தம், இன்னும் ஒன்று இயேசுவின் இரத்தம். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் கொடை என்ன தெரியுமா? ஃப்ரீடம், சுதந்திரம். அவரு எல்லாருக்குமே சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். நன்மை தீமை அறிகின்ற பகுத்தறிவையும் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில நாம நல்லவர்களாக வாழணும் என்றாலும் அல்லது தீயவர்களாக வாழணும் அப்படின்னு சொன்னாலும் அதை முடிவு செய்ய வேண்டிய அறிவு நம்ம கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த உலகத்துல இப்போ நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. முடிவை யாருங்க எடுத்துக்கிறது? நீங்களும் நானும் தான். அவரவர் அவரவர் வாழ்க்கையில் நன்மையான பாதையை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் இரத்தத்தை கூவி அழைக்கணும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தை என் மீது நான் தெளிக்கிறேன், என் வாழ்க்கை மீது நான் தெளிக்கிறேன், நான் பண்ண போகின்ற காரியங்கள் மீது தெளிக்கின்றேன், என்னை ஆசீர்வதியும், சகல தீமைகளிலும் இருந்து என்னை காப்பாற்றும், என்னுடைய வியாதிகளை என்னிடமிருந்து அகற்றிவிடும், என்னுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை எல்லாம் என்னை விட்டு அகற்றிவிடும் அப்படின்னு சொல்லி நாம் தான் ஆசிரின் இரத்தத்திடம், ஆண்டவரின் இரத்தத்திடம் வேண்டி ஜெபிக்கணும். அப்படி நாம் ஜெபிக்கின்ற பொழுது தீமைக்குள் கடக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை நன்மையை நோக்கி கடந்து வரும். இப்போ புரிகிறதா ஏன் நாம் தீமையான வாழ்க்கைக்குள் கிடக்கிறோம் அப்படின்னு? ஏன்னா பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட அந்த சாபம். அப்போ நம்மையும் அறியாமல் சத்துருவானவன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னு சொன்னா, நம்முடைய மனசுக்குள் இறங்கி நம்மை தீமையின் பாதைக்குள் செல்லும்படியாக தூண்டுகிறான். அவனுக்கு அது ஒரு வளமையான காரியங்க. அன்னைக்கு ஏவாள ஏமாத்தினான், இன்னைக்கு வரைக்கும் எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறான். நாம தான் ஏமாந்து போகாத படிக்கு கவனமுள்ளவர்களாக நம்முடைய அறிவை பயன்படுத்தி நல்வழியில் வாழ கத்துக்கணும். எனவே நல்வழியில் வாழ்வதற்கு நமக்கு தரப்பட்டிருப்பது இயேசுவின் ரத்தம், ஆசிரின் ரத்தம். அந்த இரத்தத்தை நாம் கூவி அழைத்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பையும் செழிப்பையும் கண்டுகொள்ளுவது உறுதி. ஆமென்.